Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் என்ன கதைத்தாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறி செல். அதை விட்டுட்டு உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கிவிட்டால் நிம்மதியே போய்விடும். இருக்கும் வாழ்க்கையை உன் குடும்பத்தோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாகும் என்று நினைத்து வாழ பழகிவிடு. நீ வாழ்க்கையில் விடியல் வேண்டும் என்று தானே விரும்புகிறாய்? நல்லதைத்தானே நீ நினைக்கணும். பிரச்சனைகளோடு பின்னப்பட்டதுதான் உன் வாழ்க்கை. ஏன் உன் வாழ்க்கை? அனைவரது வாழ்க்கையும் பிரச்சனைகளால் தான் பின்னப்பட்டிருக்கிறது. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நல்லபடியாக பயன்படுத்திக்க. எல்லோருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கக்கூடிய ஒன்று வாய்ப்பு தான். ஆனால் அதிலும் கூட சில மாற்றம் சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வழு வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எனக்கு எப்போது சாயி நல்ல செய்தி வரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். உன் கண்ணீருக்கான முடிவும் வரப்போகிறது, உனக்கான காலமும் விடியப் போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது உன் பக்கம் திருப்பி விடப் போகிறது. உன்னை தூக்கி போட்டவர்களே உன்னிடம் தேடி உனக்கானதை கொண்டு வரப்போகிறார்கள். ஆச்சரியமாக பார்ப்பாய். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் உனக்கானதை நல்லதை கொண்டு வரப்போகிறார்கள். என்ன சாயி எப்படி என்று மட்டும் கேட்காதே. நடக்கும், நடந்த பின் எனக்கு நன்றி சொல். இப்போது நம்ப மறுப்பாய். நடந்த பின் ஆயிரம் முறை நிச்சயமாக இந்த சாயிக்கு நன்றி சொல்வாய். நீ எடுத்த காரியத்தில் அந்த அளவுக்கு வெற்றி மட்டும் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சியை பார்த்து அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு வியக்கப் போகிறார்கள். எப்படி நடந்தது, என்ன மாய ஜாலம் நடந்தது, அப்படி என்ன, யார் எது வந்து கொடுத்தார்கள் என்று திகைத்து போகும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒன்று நடக்கப் போகிறது.
யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய், தப்பில்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெற உள்ளாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்கணும். உறுதியான மனம்தான் எதில் எதிலும் எதிலும் எளிதில் பாதிக்கப்படாது. ஆனால் உறுதி உள்ளாத இல்லாத உன் மனமோ எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக ஈடுபாடோடு செய்ய விடாது. தயவு செய்து தேவையில்லாததை யோசித்து கொண்டு உட்கார்ந்து இருக்காதே. யாரு தலையில் என்ன எழுதியிருக்குன்னு யாருக்குத்தான் தெரியும்? யாருக்கும் தெரியாது. மனிதர்களாக இருந்தால் உன்னால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடக்கிறது எல்லாமே அந்த இறைவனோட எண்ணப்படிதானே. நடக்கிறது எல்லாமே அந்த இறைவனோடு சித்தப்படுகின்ற போது நீ ஏன் தேவையில்லாததை கண்டதையும் யோசிக்கணும்? கோபப்படாதே. கோபத்தினால் என்ன அடையும் அன்ன அடைந்து விடுவாய் என்று உனக்கு தெரியும். கோபங்கிறது பயன் பயத்தினால் உருவாகிறது. இதை நீ தெரிஞ்சே ஆகணும். இந்த பயமெல்லாம் எப்போ உருவாகும்னு தெரியுமா? எது உண்மைன்னு தெரியாத போதுதான். அது வரைக்கும் ஒரு பிரமையில தான் நீ இருப்பாய். மற்றவர்கள் செய்த பாவங்கள் யாருக்கும் தெரிவதில்லை, புரிவதில்லை. மற்றவங்களோட கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அது பெரிய தப்பு. அதை விட பெரிய தப்பு மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது, அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கிற. ஒவ்வொருத்தரும் நினைக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? அவங்க நல்லவங்கன்னு தான். ஒரு முடிவை மட்டும் எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து முடிவெடு. கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டியது நீதான். மனசுக்கு நல்லது கெட்ட எல்லாம் தெரியும். அந்த மனசு நல்லதையும் உணர முடியும். ஆனால் அதை நீ எப்படி வெளிப்படுத்தினாய்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனப்பக்குவம் யாருக்கும் வரவில்லை என்றால் என்ன? உனக்கு மனப்பக்குவம் இருக்கணும். கோபத்தையும் விட்டுவிடு, கோபப்படுத்துவர்களையும் விட்டுவிடு. நீ அப்பத்தான் நீ விரும்புறது உனக்கு கிடைக்கும். சுத்தமான மனதோடு நீ எந்த பொருள் வேணும்னு நினைக்கிறாயோ அந்த பொருள் உன் கைக்கு வரும்.
உன்னை நீ நம்ப கற்றுக்கோ. இந்த சாயின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். நீ உன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறாய், அது ரொம்ப நல்லது தானே. அதே சமயத்தில் நீ உன்னையும் பார்த்துக்கோ. மற்றவங்களை நம்புறது நல்ல விஷயம்தான், அதுக்கு முன்னாடி உன்னை நீ நம்ப கற்றுக்க. அளவுக்கு அதிகமாக யோசிக்காதே, கெடுதல். உன்னுடைய உடம்பில் கவலையை சேர்த்து கொண்டே இருந்தால் அது வீணாகி போய்விடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி, அது போதும். நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. உனக்கு எப்பவாவது என்னுடைய உதவி தேவை என்றால் உடனடியாக என்னை உன் மனசில் நினச்சிக்கோ. நீ மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மட்டும் தேவையில்லாததை யோசிச்சுக்கிட்டு இருக்காதே. அப்படி என்றால் உன்னால் ஒரு முடிவுக்கே வர முடியாமல் போய்விடும். முடிவு எடுக்க முடியலைன்னா முன்னேற்றமே ஏற்படாது. யார் யார் என்ன பேசுவாங்க, எதை பற்றி பேசுவாங்கன்றதெல்லாம் உனக்கு தேவையில்லை. அதுதான் பெரிய வியாதி, கொடிய வியாதி. நான் சொல்வதை கேள். உனக்கான நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய காத்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் யாரை பற்றியும் எதை பற்றியும் நினைக்காமல் இரு. யாரையும் விரோதியாக பார்க்காதே. நட்போடு நினச்சிக்கோ. உண்மையான அன்போடு பழகு. வெறுப்பை விட்டு விட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கோ. நீ சந்திக்கிற கஷ்டங்களை எல்லாம் விளக்குவதற்கு முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி பண்ணு. அப்போ நீ ஆசைப்படுவதை உன் சாயி நான் நடத்தி காட்டுவேன். உன் சாயின் மேல் நம்பிக்கை இருக்கிறது என்று தானே? ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.